வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் பினாமி வீட்டில் அதிரடிய கைது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. திமுக இரண்டாவது முறை ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக தீவிரமாக மக்களிடம் பிரச்சாரம் ஒரு பக்கம் செய்ய, பிரச்சாரம் செய்தால் மட்டும் திமுக வெற்றியடையாது என்ற நம்பிக்கையும் திமுகவிற்கு இருக்கிறது. அதற்கு காரணம் புதிய அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் உதயமானதுதான். மேலும் எப்படி இரண்டாவது முறை திமுகவை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதும் திமுகவிற்கு நன்றாகவே தெரியும். இதுவரைக்கும் திமுக ஒவ்வொரு தொகுதிகளிலும் அறுபது முதல் எழுபது கோடிகள் செலவு செய்ததாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. ஆனால் இந்த முறை நூற்றி ஐம்பது கோடி வரை செலவு செய்வதற்கு திமுக திட்டமிட்டுள்ளது. அது மட்டுமல்ல, எஸ்ஐஆர் படிவத்தின் மூலம் சுமார் தொன்னூற்றி ஏழு லட்சம் நபர்களை நீக்கியிருப்பதும் திமுகவிற்கு பேரிடியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் சேப்பாக்கம் தொகுதியில் மட்டும் சுமார் எண்பத்தி நான்காயிரம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் உதயநிதி ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றியடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது திமுகவின் சதித்திட்ட வேலையாகத்தான் இருக்கிறது. நல்ல வேளை தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் படிவத்தின் மூலம் தொன்னூற்றி ஏழு லட்சம் பேரை தூக்கியிருப்பது திமுக வருகின்ற சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்காமல் இருந்தால் சரிதான் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அமைச்சர்களது பினாமிகளை தூக்கினால் ஒட்டுமொத்த திமுகவின் அமைச்சர்களும் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள முடியாது, பயத்திலேயே இருப்பார்கள். அதுதான் அமலாக்கத்துறை அதிகாரிகளது திட்டம். தற்பொழுது அமைச்சர்கள் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நபர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது K N Nehru, Ponmudi, Duraimurugan, K K S R Ramachandran, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்களது பெயர் அமலாக்கத்துறை அதிகாரிகளது லிஸ்டில் இடம்பெற்றுள்ளது. இவர்களது பினாமிகள் யார் என்பதை தற்பொழுது தீவிர வேட்டையில் ஈடுபட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக சில முக்கியமான நபர்களை கண்காணித்து வருவதாகவும் அவர்கள் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம், அப்படி கைது செய்யப்பட்டால் திமுகவின் அமைச்சர்களது பினாமிகளாக இருக்கலாம் என்றும் அதை வைத்து மற்ற அமைச்சர்களையும் மற்ற அமைச்சர்களது பினாமிகளையும் கைது செய்தால் ஒட்டுமொத்த குடும்ப சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்படுவார்கள். கைப்பற்றப்பட்ட பணத்தை என்ன செய்யலாம், இவர்களுக்கான தண்டனை என்ன வழங்கலாம் என்பதை தமிழக மக்கள் கமெண்ட் வாயிலாக கருத்துக்களை கூறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.